எண்ணும் எழுத்தும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வாங்க, வணக்கம். உங்களை சந்திப்பதுல மகிழ்ச்சி.
வணக்கம்.
அடுத்த வாரம் நம்மோட வகுப்பறையில இரண்டாவது அலகினை நம் குழந்தைகளிடம் எடுத்துச் செல்ல வேண்டுமல்லவா?
அதனை பற்றிய தெளிவு பெறத்தானே நாம் இன்றைக்கு நேரம் ஒதுக்கியுள்ளோம்.
நன்று. நான் அவ்வலகினை முழுமையா படிச்சு முடிச்சிட்டேன். நீங்க?
நானும் தான்.
இந்த அலகுல நான்காம் வகுப்பிற்கு எல்லாரும் இப்படியே இருந்துவிட்டால் என்ற பாடமும் யானைக்கும் பானைக்கும் சரி என்ற பாடமும் இடம்பெற்றிருக்கு.
ஐந்தாம் வகுப்புக்கும் இரண்டு பாடங்கள் இருக்கு. அறிவின் திறவுகோல் மற்றும் நானும் பறக்கப் போகிறேன்.
சரி, இப்ப நான் அலகு அமைப்பை பத்தி சொல்லட்டுமா?
ம், சொல்லுங்க.
இந்த அலகு மொத்தம் ஆறு நாள்கள். முதல்ல கற்றல் விளைவுகளும் விளையாடலாம் வாங்க பகுதியும் இருக்கு. நாள் ஒன்றுல தமிழோடு விளையாடு, திறவுகோல் ஒன்று, அடுத்ததா வானம் வசப்படும் ஒன்று. நாள் இரண்டுல திறவுகோல் இரண்டு, வானம் வசப்படும் ஒன்று. நாள் மூன்றுல திறவுகோல் மூன்று, புத்தகத்தில் தேடுவோம். நாள் நாலுல திறவுகோல் நான்கு, வானம் வசப்படும் மூன்று. நாள் ஐந்துல வானம் வசப்படும் மூன்று. நாள் ஆறுல வானவில் நேரம். நாள் ஏழுல இது நம் நேரம்.
அட, ரொம்ப தெளிவா சொல்லிட்டீங்களே.
சென்ற வருடத்துல இருந்து பாக்குறோம் இல்லையா, அதான்.
திறவுகோல், அதாவது பாடப்பொருள் கற்பித்தலை தொடர்ந்து சொற்பலகை செயல்பாடு இருக்கு.
நான் சொற்பலகையிலுள்ள சொற்களை தோ பாருங்க, என் வகுப்பறையில வைக்க தயார் செய்துட்டேன். இத வகுப்பறைக்குள்ள நுழைஞ்சதும் முதல் வேலையா காட்சிப்படுத்தணும். அலகு முடியும் வர அத குழந்தைங்க பயன்படுத்துவாங்க.
ஆமா, நான் கூட தயார் செய்து வச்சிருக்கேன். என் வகுப்பு குழந்தைகள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படித்து பார்ப்பது ஆச்சரியமா இருக்கு.
குழந்தைகள் அவங்களுக்குள்ளேயே வினாக்களையும் உருவாக்கி விடை தேடுறாங்களே.
இதன் மூலம் குழந்தைகளிடம் வினா உருவாக்கும் திறன் வளருது இல்லையா?
உண்மைதாங்க, குழந்தைங்க நல்லாவே வினாக்களை உருவாக்குறாங்க.
சரி, பாடப்பொருளை மட்டும் கற்பிச்சுட்டா போதும், அப்படித்தானே?
என்ன நீங்க இப்படி கேக்குறீங்க?
அதன் தொடர்ச்சியாக நீட்சியாக குழந்தைகள் அது குறித்து பேசவும் கலந்துரையாடவும் அனுபவங்களை பகிரவும் வாங்க பேசலாம் பகுதி இருக்கே.
பாடப்பொருள் மூலமாக குழந்தைகள் தாங்கள் பெற்ற மொழித்திறனை மதிப்பீடு செய்யும் வண்ணம் வானம் வசப்படும் பகுதியில பயிற்சிகளுக்கான பயிற்சி எண்கள் இருக்கு.
பாடமெல்லாம் நடத்தி முடிச்சாச்சு. ஆனா அத குழந்தைகளை படிக்க வைக்கணுமே.
அதை ஏன் இவ்வளவு சோர்வா சொல்றீங்க? அதுக்கான பகுதி தான் புத்தகத்தில் தேடுவோம். குழந்தைகளுக்கு எப்பவுமே தேடி கண்டுபிடிப்பதுல ஆர்வம் அதிகம். அந்த உத்தியை பயன்படுத்தித்தான் வினாக்கள் உருவாக்கி தரப்பட்டிருக்கு. அதற்கான விடைகளை கண்டுபிடிப்பதற்காக குழந்தைங்க பாடத்தை ஆர்வத்தோடு படித்து பார்த்து விடை தேடி கண்டுபிடிப்பது அவர்களை அறியாமலே பாடம் படிப்பதையும் ஊக்குவிக்கும். அதோட வாங்க படிக்கலாம் பகுதி மூலமா குழந்தைகள் எவ்வாறு ஏற்ற இறக்கத்துடன் படிக்க வேண்டும் என்பதையும் படித்து பழகுவாங்க.
இங்க பாருங்களேன், நமக்கான ஒரு குறிப்பு. குழந்தைகளை பிழையின்றி எழுத பழக்கும் சொல்ல கேட்டு எழுதுதல் பகுதியை வழி நடத்துவதற்கான குறிப்புகள்.
இது போன்ற உத்திகள்ல நம் குழந்தைகளுக்கு பொருத்தமானதை எடுத்து நாம பயன்படுத்திக்கலாம் இல்லையா?
என் வகுப்புல அதிக எண்ணிக்கையில குழந்தைங்க இருக்காங்க. அதனால குழந்தைகளையே மாற்றி மாற்றி திருத்திக் கொள்ளச் செய்து இறுதியா நான் பார்ப்பேன்.
சிறப்பு.
நாள் மூன்றுல புத்தகத்தை மட்டுமே அதிகம் பயன்படுத்தும் வண்ணம் வானம் வசப்படும் இரண்டு உள்ளது.
அட, இங்க கதை சொல்வதற்கான உத்திகள் தரப்பட்டுள்ளதே.
ஆமாம், நம்மளோட பாடப்புத்தகத்துல நிறைய கதைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கு கதைகள்னா ரொம்ப பிடிக்கும் தானே. அத நாம அவங்களுக்கு பிடித்தமான விதத்துல சொல்ல இந்த உத்திகளையும் குறிப்புகளையும் பயன்படுத்திக்கலாமே.
அடுத்தடுத்த திறவுகோல் பாடங்கள் பற்றியது. இது முதல்ல நாம பார்த்தது போலதான் செயல்படுத்தணும்.
ஒரே அமைப்புல இருப்பதால நம்மால எளிமையா புரிந்து கொள்ள முடியுது.
நாள் ஆறுல வானவில் நேரம். இதற்கு தேவையான துணைக்கருவிகள் ஆசிரியர் கையேட்டின் இணைப்பிலேயே கொடுக்கப்பட்டிருக்கு.
இது குழந்தைகளோட படைப்பு மற்றும் கலைத்திறனுக்கு இடமளிக்கும் மேடை.
இந்த பகுதி தான் குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த பகுதியாக இருக்கு. என்ன அழகா கதை சொல்றாங்க, நடிக்கிறாங்க தெரியுமா?
குழந்தைகளோட தனித்திறனை அருமையாக வெளிக்கொணர உதவுவது இந்த பகுதிதான்.
அதனாலதான் இங்க பாருங்க, துணைக்கருவிகள் தயார்.
நான் மட்டும் என்ன, இதோ
கேட்போம் பகிர்வோம் பகுதி பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது பள்ளியையும் வீட்டையும் இணைக்கக்கூடிய பகுதி. குழந்தைகள் தாங்கள் பள்ளியில் கற்றவற்றை வீட்டிலுள்ள பெற்றோர் பெரியோர்களிடம் பகிர்தலின் மூலம் வீட்டையும் பள்ளியையும் குழந்தைகள் இணைக்கின்றனர். குழந்தைகளின் கற்றலை பெற்றோரும் அறியும் வாய்ப்புள்ள பகுதி.
மதிப்பீட்டு சொற்களஞ்சியம் போன பருவத்திலிருந்தே விரைவு துலங்கல் குறியீட்டுல காணொளியா இருக்கு.
இக்காணொளிய குழந்தைகள் பார்த்து புரிந்து கொண்டதால வினாக்களை எளிதா புரிந்து விடையளிக்கின்றனர்.
உண்மைதான். என் வகுப்பு குழந்தைகள் கூட இப்போதெல்லாம் தேர்வின் போது என்னை அதிகம் கேள்வியே கேட்கறதில்ல.
நல்லது. இறுதி நாளான ஏழாம் நாள் நமக்கானது.
அன்று நான் முடிக்கப்படாத செயல்பாடுகள், கவனம் தேவைப்படும் குழந்தைகளுக்கான கற்பித்தல் செயல்பாடுகள் ஏதேனும் இருந்துச்சுன்னா அதை செய்வேன்.
என் வகுப்புல எல்லா செயல்பாடுகளையும் முடித்த குழந்தைகள் புத்தக பூங்கொத்து புத்தகங்கள், பறக்கும் பட்டாம்பூச்சி செயல்பாடு இதையெல்லாம் ரொம்ப அருமையா செய்வாங்க.
இறுதியா உரைகள் பகுதியில கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளிப்பதோடு புதுமையா ஏதாவது செயல்பாடோ குழந்தைகளிடம் நாம் பெற்ற வகுப்பறை அனுபவத்தையோ எழுதி வைக்கலாம்.
அதை தொகுத்து வைத்தால் அடுத்தடுத்த ஆண்டில் அது நமக்கு பயன்படும்.
நன்றாக சொன்னீங்க.
அப்படியானா நம்மோடு சேர்ந்து மற்ற ஆசிரியர்களும் இந்த அலகின நல்ல புரிதலோடு சிறப்பானதொரு கற்றலை நிகழ்த்துவர்.
ஆமாமா, நாமும் நம்ம வகுப்பறையில் செயல்படுத்தி கற்றல் கற்பித்தல இனிமையாக்குவோம்.
நன்றி.